மகாபாரதத்தை சேர்ந்த ஒரு குறிப்பிடத்தக்க பிராமணர் மற்றும் மந்திரியின் கதையை வைஷம்பனயா விவரிக்கிறார். அவர் திருதராஷ்டிரனுக்கு வழங்கிய மதிப்புமிக்க அறிவுரைகள் கேட்கப்படவில்லை. கவலையுற்ற தந்தையும் துயருற்ற மன்னனுமாகிய திருதராஷ்டிரன் துரியோதனனை ஹஸ்தினாபுரத்தின் அரசனாக பதவியேற்க வேண்டும் என்ற தனது கனவு மங்கிப்போவதை உணர்கிறான். ஏனெனில் பாண்டவர்கள் பலம் பெற்று பலமாக வளர்வதை காண்கிறான். பாஞ்சாலத்தின் சக்தி வாய்ந்த ஆட்சியாளரான மன்னன் துருபதனை தோற்கடித்த பிறகு பாண்டவர்களின் உயர்ந்த திறமைகள் குறிப்பாக வெளிப்பட்டன. திருதராஷ்டிரன் அவர்கள் மீது சந்தேகமடைந்து தனது சிறந்த மந்திரி கனிகாவை தனது ஆலோசனைக்கு அழைக்கிறான். கனிகா ஒரு நிபுணர் மற்றும் ஒரு அரசியல் ஆலோசகர். பஞ்சதந்திரம் மற்றும் ஹிதோபதேசத்தில் இருந்து வரும் கதைகளை நினைவுபடுத்தும் ஒரு விலங்கு கதையுடன் அவர் பதிலளிக்கிறார். மன்னனை நோக்கி, 1000 யானைகளின் வலிமை உடையவனே, நான் சொல்வதை கேள், நான் சொல்வதைக் கண்டு என் மீது கோபம் கொள்ளாதே என்கிறார். ஒரு அரசனின் தொழில் ஆட்சி செய்வதும் அவனது வலிமையையும் செல்வாக்கையும் நீட்டிப்பதும் ஆகும். தானே தவறு செய்யாமல் மற்றவர்களின் தவறுகளிலிருந்து லாபம் அடைய வேண்டும். விழிப்புடன் ஆட்சி செய்து சமரசம், பணம், முரண்பாடு மற்றும் தண்டனை மூலம் உங்கள் எதிரியை செயலிழக்கச் செய்யுங்கள் என்று அறிவுரை கூறுகிறார். திருதராஷ்டிரன் சமரசம் எவ்வாறு செய்யப்படுகிறது, பணத்தை எவ்வாறு பயன்படுத்துவது, முரண்பாட்டை எவ்வாறு உருவாக்குவது மற்றும் எப்படி தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று கேட்கிறான். இதற்கு கனிகா ஒரு தந்திரமான புன்னையுடன் பதிலளிக்கிறார் மற்றும் ஒரு வஞ்சகமான குள்ளநரி மற்றும் அதன் 4 நண்பர்களின் கதையை சொல்கிறார். ஒரு புலி, ஒரு ஓநாய், ஒரு எலி மற்றும் ஒரு மங்கூஸ் தான் அதன் 4 நண்பர்கள். ஒரு முறை அவை ஒரு அற்புதமான மானை கண்டன. அது அவர்களுக்கு மிகவும் வேகமாக இருந்தது. மான் தன் கைக்கு எட்டாது என்று குள்ளநரி புலியுடன் சவால் விட்டது. குள்ளநரி மிகவும் இளமையாகவும் வேகமாகவும் மிகவும் புத்திசாலியாகவும் இருந்தது. அது புலியிடம், மான் உனக்குதான் என்றது. மான் தூங்கும்போது எலியை மானின் குளம்புகளை கடிக்க அனுப்பு என்றது. பின்னர் நீ சென்று அதன் மீது பாய்ந்து அதை கொல்லலாம். அதன் பிறகு நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு பெரிய மான் விருந்து உட்கொள்ளலாம் என்றது. எலியும் புலியும் அறிவுரையை பின்பற்றின. குள்ளநரி தனது நண்பர்களுக்கு உணவுக்கு முன் தங்களை கழுவி கொண்டு வருமாறு அறிவுறுத்தியது. மேலும் அவை அனைத்தும் ஒரு ஆற்றுக்கு சென்றன. முதலில் திரும்பி வந்தது புலி. குள்ளநரியை ஆழ்ந்த சிந்தனையில் பார்த்த அது என்ன விஷயம் என்று கேட்டது. குள்ளநரியோ, அன்புள்ள புலி, எலி சொன்னதைக் கண்டு நான் கவலைப்பட்டேன். அது சொன்னது நான் மானை கொன்றேன் என்று சொன்னது. இது உண்மையில் எனது ஆலோசனைப்படி நடந்த வேட்டை அல்லவா? அதன் பெருமை என்னை கவலையடைய செய்தது. என்னால் இந்த உணவை தொட முடியவில்லை என்று கூறியது. புலி சற்று நேரம் சிந்தித்து குள்ளநரி ஒரு நல்ல கருத்தை சொன்னதாக ஒப்புக்கொண்டது. இனிமேல் நான் கொன்றதை நானே சாப்பிடுவேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டது. அடுத்து எலி வந்தது. குள்ளநரி, குட்டி எலியே, மங்கூஸ் என்ன சொன்னது தெரியுமா? புலியின் நகங்கள் மானின் சதையை மாசுபடுத்தி விட்டன. மாசுபட்ட சதையை நான் உட்கொள்ள மாட்டேன். புதிதாக நான் எலியை பிடித்து சாப்பிடப் போகிறேன் என்று சொன்னது. பதட்டமடைந்த எலி அதனது துளைக்குள் விரைந்து சென்று விட்டது. அப்போது ஓநாய் வந்தது. குள்ளநரி ஓநாயிடம், ஓநாயே, என்னிடம் ஏதும் கேட்காதே. காட்டின் அதிபதியாகிய புலி உன் மீது கோபத்தில் இருக்கிறார். நான் உன்னை எச்சரிக்கிறேன் என்றது. ஓநாய் ஒரு மின்னல் காற்றை போல ஓடியது.
அப்போது மங்கூஸ் வந்தது. அதனிடம் குள்ளநரி, ஏ மங்கூஸ், எல்லோரும் ஓடி போய்விட்டார்கள். நான் அவர்களுக்கு நன்றாக ஒரு அடியும் உதையும் கொடுத்தேன். உனக்கும் அதுபோல் ஒன்று வேண்டுமா என்று கேட்டது. பாவப்பட்ட அந்த மங்கூஸ் மற்றவர்களை இந்த வாங்கு வாங்கிய மிருகத்திற்கு தனக்கு இணையில்லை என்று கூறி அமைதியாக பின்வாங்கி சென்றது. அதனால் குள்ளநரி தான் மட்டுமே அந்த மான் விருந்தை உண்டது. ஒரு ராஜா குள்ளநரியிடம் இருந்து கற்றுக்கொள்வது நல்லது என்று இப்போது கணிகா கூறினார். பயமுறுத்தும் எதிரியின் பயத்தை பயன்படுத்துதல், துணிச்சலான ஒருவரை சமாதானப்படுத்துதல், பேராசை கொண்டவர்களை செல்வத்தால் மயக்கி சமமானவர்களையும் தாழ்ந்தவர்களையும் அதிகாரத்தால் அடக்கி வைப்பது, தர்மமும் அர்த்தமும் காமமும் இணைய வேண்டும் என்றார். சரியான நேரமும் இடமும் சந்திக்கும் போது உயர்ந்த வெற்றி கிடைக்கும். எப்போதும் மனம் வருந்தும் எதையும் செய்யக்கூடாது. இனி பாண்டுவின் மகன்களுக்கு நீங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் பின்னர் வருந்த வேண்டியிருக்காது என்று கூறினார். கணிகாவின் அறிவுரை அதை சிறிதும் பின்பற்றாத அரசனை குழப்பியது.